ஹாய், வணக்கம் எல்லாத்துக்குமே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து ரொம்பவே நல்லா இருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ. ஒரு எப்படி சொல்ல, எங்கள் பாப்பா ஒரு என் வீட்டுக்காரர் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு Gift தந்திருந்தாங்க. எப்படின்னாக்கி பட்டுக்கட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னைய பார்க்க வந்தாங்க. அப்போ வந்து ஒரு Gift ஒன்று பண்ணாங்க. அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. பொண்ணு பார்த்துட்டு போனாவ பார்த்துடுங்க. பொண்ணு பார்த்துட்டு போனாங்களா? அதுக்கப்புறம் கார்த்திகை 10ஆம் தேதி வந்து எங்களுக்கு பட்டுக்கட்டு வச்சுருந்தாங்க. ஒரு வாரம் கழித்து ஞாயிற்றுக்கிழமை தான் வந்திருந்தாங்க. வந்து சர்ப்ரைஸாட்டு வந்திருந்தாங்க. வந்து ஒரு Gift ஒன்று எனக்கு தந்திருந்தாங்க. ரொம்ப காஸ்ட்லி அப்படின்லாம் எதுவுமே கிடையாது, சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தந்திருந்தாவளா, அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ இதாக இருந்துச்சு எனக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கே வருவாங்க, அதுவே எவ்வளோ இதாக இருக்கும். அதில் வேறு ஒரு Gift வேறு வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. நம்ம இங்கே கன்னியாகுமரியில் தான் வாங்கினாவ போல். அந்த Gift வந்து காட்டுதேன் பாருங்கள். இதுதான், இங்கே பாருங்கள், என் பேரும் அவங்க பேரும் வச்சுருக்கோம். எழுதி வாங்கிட்டு வந்திருக்காவ, தெரியுதா? இது வந்து என் வீட்டுக்காரர் பேர், இது என் பேர் சுதான்ட்டு கிடக்கும். சோவி, பெரிய சோவி. இங்கே பாருங்க, இப்படி சோவி நான் பார்த்ததே இல்லை. நம்ம சும்மா தாயம் விளாண்டுருக்கோம், 6 சோவி வச்சு விளாண்டுருக்கோம், இன்னும் இவ்வளோக்காண்டு இருக்கும், அதை வச்சு உருட்டி விளாண்டுருக்கோம். இவ்வளோ பெருசு நான் இங்கே பாருங்கள், ரெண்டு கை நிறைய நிறைஞ்சிருக்கு. இவ்வளோ பெருசு நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரெண்டு குருவி படம் வச்சு என் பேரும் அவங்க பேரும் எழுதியிருக்காங்க. கன்னியாகுமரியில் தான் வாங்கியிருந்தவ போல். இங்கே பாருங்கள், இப்படி சோவி வந்து யாருமே பார்த்துருக்கவே மாட்டீங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கு, நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ரொம்ப சிம்பிளான Gift தான். எல்லோரும் மோதிரம் தங்கப்புறம் அப்படி வெள்ளி ஏதாவது கொடுப்பாங்க. என் வீட்டுக்காரர் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தந்த பொருள்னா அது இந்த சோவி தான். எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் ஆகுது. தை வந்தாக்கி 10 வரும். தை 14 வந்துச்சுனாக்கி 10 பிறக்கும். ஏன்னா கம்மியான நாள் தான் இருக்குது. அவ்வளோ நாள் நாங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். என் வீட்டுக்காரர் வாங்கி தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிஃப்ட்டை வந்து நான் பத்திரமா அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். சரியா?
எனக்கு என்னமோ இந்த வீடியோ போடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி, நம்ம என்னைக்கா பார்க்க அன்னைக்கு இந்த வீடியோ நம்மளுக்கு இருக்கணும்ல, அதனால தான் சின்ன வீடியோ. சரியா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்கள் வீட்டுக்காரங்க உங்களுக்கு என்னென்னலாம் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் பார்க்கேன். என் வீட்டுக்காரர் இதான் எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. இந்த கிஃப்ட்டு தான். வேறு வந்து பொங்கல் அன்னைக்கு ஒரு சாரீ வாங்கி தந்திருந்தாங்க. ஏன்னா பொங்கல் முடிஞ்சு தை 14 தானே எங்களுக்கு கல்யாணம் வந்துச்சு. பொங்கல் அன்னைக்கு வந்து ஒரு சாரீ ஒன்று வாங்கி தந்திருந்தாங்க. அந்த சாரீ அங்கே பீரோவில் இருக்குது, எடுக்க மறந்து போச்சு. இதுதான் ரொம்ப பெருசு தானே. துணிமணி எப்போனாலும் நம்ம வாங்கிடணும். இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குமா? இது எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு நம்மளுக்கு. எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படி சொல்ல பாருங்க. ஸோ இதுதான் என் வீட்டுக்காரரு எனக்கு வாங்கி தந்த கிஃப்ட்டு. இதை நான் பத்திரமா வச்சுக்கிடுவேன். நான் எப்பவும் இது என் கூடவே தான் இருக்கும். சரியா? நான் இதை எங்கேயுமே நான் தொலைக்கவும் மாட்டேன். எப்பவும் எனக்குள்ளேயே தான் இருக்கும் இந்த கிஃப்ட்டு. அவ்வளோ பெரிய எனக்கு பொக்கிஷம் இது. இது கிஃப்ட்டு கிடையாது, இது வந்து எனக்கு வந்து பொக்கிஷம். ஏன்னா என் வீட்டுக்காரர் வந்து வேறு பெருசாட்டு சாரி துணிமணி அப்படி வாங்கி தந்திருக்காங்க. இப்படி கிஃப்ட்டுன்னு சொல்லி சர்ப்ரைஸாக பண்ணி எனக்கு வாங்கி தந்ததே கிடையாது. எந்த பொருளும் எனக்கு வாங்கி தந்ததே கிடையாது. இதுதான் எனக்கு அவங்க வந்து தந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டதுக்கு இந்த ஒரு கிஃப்ட்டு தான் இருக்குது. சரியா? அதனால தான் உங்ககிட்ட சொல்லணும் போல் இருந்துச்சு. அதனால தான் சொல்லிட்டேன். மனசில் இருந்ததெல்லாம் சொல்லிட்டேன். என் வீட்டுக்காரர் வாங்கி தந்தே கிஃப்ட்டு சத்தம் போட்டு சொல்லியாச்சு. சரியா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு பாருங்கள். நீங்கள் இப்படி சோவிலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் இப்பவும் கன்னியாகுமரி போகிறேன். ஆனால் அங்கெல்லாம் இப்படி இருந்த மாதிரியே இல்லை. இவங்க அப்பவுமே வாங்கியிருக்காங்க. எவ்வளோ பெருசு சங்கு நம்ம பார்த்துருக்கோம், இவ்வளோ பெரிய சங்கெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இவ்வளோ பெருசு சோவிலாம் இருக்குமா என்ன ஏதுன்னு எனக்கே தெரியலை. அப்படி இருக்குது. மாறி இது கிஃப்ட் தந்துக்கிட்டு அதுக்கு 2 வாரம் கழித்து வந்து என்ன செஞ்சுருக்காங்க, கன்னியாகுமரிக்கு போயிருக்காவ. அப்போ என்ன நினச்சாவனே தெரில. என் பேரை வந்து பச்சை குத்திருக்காவ. சுதா, அவைய இனிஷியல் போட்டு பி சுதா அப்படின்னு சொல்லிட்டு பச்சை குத்தி வச்சுருந்தாவ. அது வந்து காட்டினாவ, இங்கே பாரு அப்படின்னுட்டு. காய்ச்சலெல்லாம் 4 நாள் கடந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காட்டினாவ. ஏன்னா ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இது அது எதுக்கு என் பேரெல்லாம் கல்யாணமே முடியலை, பட்டு கட்டி மட்டும்தான் வச்சுருக்குது. அதுக்குள்ளே எங்கள் ஊரில் எப்படின்னா பட்டு கட்டினாலே பாதி புருஷன் பொண்டாட்டினே அப்படி தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் இவங்க இப்படி பச்சை எல்லாம் கல்யாணம் முடிஞ்சாலே யாருமே பச்சை குத்த மாட்டாங்க, அப்படி தானே? யாருமே பச்சை குத்த மாட்டாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்காண்டி பச்சை குத்திருந்தாங்க. பி சுதானி அவங்க இன்சிலும் போட்டு என் பேரையும் குத்திருந்தாவளா.
அது வந்து காட்டினாவ எனக்கு நான் அழுதுட்டேன். பார்த்து கையை பார்த்ததோடு எனக்கு அழுகையே வந்துட்டு, இப்படியாப்பா பச்சை குத்துனியே அப்படின்ட்டு. இல்லை ஒன்று எனக்கு பிடிச்சிருக்கு அதனால தான் குத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாவ. வேற என்ன, எனக்கு அவியலை வேறு ரொம்ப பிடிச்சி போச்சு. தை 14 அன்னைக்கு கல்யாணம் முடிச்சிருந்தோம். மாறி நான் என்ன செஞ்சேன், தசரா கோயில் குலசை கோயில் இருக்குல்ல உடன்குடி, அங்கே போயிருந்தோம். கொடை அங்கே வந்து மாலை போட்டுட்டுலாம் போவாங்களா தசராவோட, அப்போ அங்கே போயிருந்தேன். எனக்கு ஒரு மனசில் வந்து ஒரு வருத்தமாகவே இருந்துச்சு, நம்ம வீட்டுக்காரரு நம்ம பேரை குத்திருக்காவ, நம்மளும் அவங்க பேரை குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். சரி, நம்ம வந்து இருக்கப்போ நம்ம எதுவுமே கொண்டுட்டு போகிறதே கிடையாது. நம்ம சாவுதனைக்கு வந்து நம்ம கையில் இருக்கிறது அந்த ஒரு பேர் தான். அதனால் எனக்கு அந்த பேர் ஆமாம் இங்கே இருங்க கொசு, ஃபேனை ஆஃப் பண்ணி விட்டேன்னா அது கொசு, அதான் என் முகக்கறி கொசு கொசுங்க, ஏகப்பட்ட கொசு. கையை வச்சுட்டு நீ அங்கே இரு சொன்னாலும் கேட்க மாட்டா. மாறி இருந்தால ரொம்ப மனசு உறுத்திக்கிட்டே, கொசு அடிக்க ஆளை பாருங்க, ரொம்ப மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சா. சரி நம்மளும் பச்சை குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறந்தப்போ நம்ம கொண்டுட்டு போகக்கூடிய ஒரே ஒரு இது இந்த பச்சை மட்டும்தானே. அது இந்த பழைய காலத்தில் சொல்லுவாங்க அப்படி. எங்கள் பாட்டிலாம் முந்தி இருந்தாவள அப்பன்னு சொல்லுவாங்க, மக்கா நம்ம வந்து சாகும்போது எதுவுமே கொண்டு போக மாட்டோம், ஆனால் நம்ம பேர் சொல்லி இருக்கிறது வந்து அந்த அவங்க வந்து எப்படின்னாக்கி தேள் மாதிரி கட்டம் போட்டு ஒரு மாதிரி கோலம் அப்படிலாம் பச்சை குத்திருப்பாங்க பார்த்துடுங்க. நம்ம வந்து அவ்வளோ இதெல்லாம் குத்திக்கிட மாட்டோம். அந்தால நான் என்ன பண்ணேன், இதை மனசில் வச்சுட்டு தசரா கோயிலோடு போயிருந்தோமா, என் பேரை என் தம்பியை கூட்டிகிட்டு போய் அவைய வரமாட்டேன்ட்டாவ. நான் அவைய குத்திருக்காப்புல அந்த வழி தெரியும்ல, அதனால் நீ அழுவா நான் வரமாட்டேன் அப்படின்ட்டா. நான் அந்தால ஒரு இதில் போயிட்டேன். போய் அந்தால அவங்களே நினச்சிட்டு குத்துனேன். இங்கே பாருங்க நல்லா இருக்குல்ல, அவங்க பேர் பச்சை குத்தியாச்சு. அப்படி பார்த்துட்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப சங்கடமாகி போச்சு, இப்படி என் சுதா இப்படி கையிலலாம் பச்சை குத்திருக்கா அப்படின்னாரு. நீங்கள் எனக்காண்டி குத்திருக்கீங்க, உங்களுக்காண்டி நான் பச்சை குத்திருக்கேன், இதில் என்னப்பா இருக்குது? அதான் ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ள லவ் அப்படி தானே. அதனால் ரெண்டு பேருமே இப்போ வரைக்குமே நல்லா சூப்பராட்டு இருக்கும். சரியா? அதேமாரி நீங்களும் வந்து வாழ்க்கையில் வந்து விட்டு கொடுத்து வாழுங்க, சரிங்களா? நிறையவங்க வந்து லேசாக ஒரு இதுனாலும் சண்டை வந்து அந்த பிடிச்ச பிடியிலே தான் இருப்பாங்க. அது மாதிரி டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். யாருமே அப்படி இருக்காங்க, சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னதோ பேசி எங்கேயோ போயாச்சு. அதான் பேசினாலே நம்ம எங்கே எல்லாமே போயிடுவோமே.
அண்டிபியம்மா.
ஆ ஆ சரியான வாள்.
அந்த
அவ கொண்டே பாருங்க, தலையை கெட்டி வச்சுருக்கத அவுத்து விட்டுருக்குது. 2 ஜடை போட்டு வச்சுருந்தேன், அவுத்து விட்ருக்கா. அப்படி தானே? எதுக்கு தலையை அவுத்தா?
இங்கு கேட்டாலே
தலை அங்கே இருக்கான். வெறும் விளங்காத கள்ளி கிளவி.
காலி
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தனைக்கு ஐயோ இது மேலே தான் அவளுக்கு கண்ணு. எப்பமுடா அவள் கீழே வைப்பா, எப்பமுடா எடுக்கலாம் அப்படின்னே இருக்குது. நான் வந்து இதை வந்து பெட்டிக்குள்ளே தான் வச்சுருப்பேன்.
இல்ல பாக்கு
வெளியெல்லாம் வச்சாக்கி இவ எங்கேயும் தூக்கி உடைக்க முடியாது, எங்கேயும் தூக்கி தொலைச்சி விடுவாளா. நம்ம அதையே பார்த்துட்டு இருக்க முடியாது. அவளையே நம்ம எங்கே போகிறா, எங்கே கொண்டு போடுதானேன்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாதா?
பாப்போம்.
அதனால் பெட்டிக்குள்ளே தான் நான் வச்சுருக்கேன். அங்கே காட்டு, அவகிட்ட காட்டு, நல்லா இருக்கான்னு கேளு. எங்கள் அப்பா வாங்கி தந்ததுன்னு சொல்லு.
நல்லக்கா அப்பா தாண்டே.
அப்பா வாங்கி தந்தது. நல்லா இருக்கா உனக்கு?
நல்லது
நல்லா இருக்கா ஏம்மா அவளுக்கு? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நினே என்ன யோண்டே அப்புறது அப்பு முடுது அந்த இந்த புக்கரத்தை போய் முடுது.
என்ன மேடம் முடிஞ்சா மேடம்?
இல்லை
இல்லையா?
இல்லை போய் போய் ஆயோக்கத்தில்
ஆ ஆ ஆ
aku apa இது?
அப்படியா?
ஆமா.
ஆ
யோண்ட தட்டி கதிக்க அம்மா தாய்க்கலே தாத்த அம்மிக்கு ஆயுது அம்மனே தாய்க்கு அப்ப
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
கதிக்க
ஆ நல்லா இருக்கா?
எனக்கு
வீடியோ முடிச்சிருவோமா? ஆ லைக் பண்ண சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு, கமெண்ட் பண்ணுங்கன்னு, பாயின்னு.
இது பண்ணு, தண்டை பண்ணு, கம்ம பண்ணு, பாய்
ஆ என் பாப்பா சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணிடுங்க. ஆ சேர்ந்து சொல்லுவோமா? சொல்லு. பாய் பாய்.
பாய்.